இதை பார்த்தீங்கன்னா என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முதல்ல நல்லா காற்று அடிச்சதில் வெள்ளத்துறையில் எங்கட வீட்டுக்கு கிட்ட தான், எங்கட வீட்டுக்கு ஏரியா கிட்ட தான், ஏஜியில் எனக்கு இல்லை, பெரிய ஒரு பனை ஒன்று அப்படியே முறிஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே வந்து காணிக்கடை ரெண்டு பனை, ஏராளமான பனை ரெண்டு உயரமான பனை. அந்த பனையில் ஒன்று அப்படியே அன்றைக்கி உள்ளே முறிஞ்சு அப்புறம் இடையில இந்த மதிலில் விழுந்து இதிலே முறிஞ்சிருக்குது. முறிஞ்சு அப்படியே விழுந்து கிடக்கு. ஏராளம் நொங்குகள் பனங்காய் எல்லாம் கீழே கிடக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வயர்கள், நாளைக்கு டெலிகான் இந்த கேபிள் வயரெல்லாம் வந்து மேலால் விழுந்து போய் கிடக்குது. இப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முதலாம் விழுந்துதான். இது நாங்கள் வந்து நடியாட்டு பிள்ளையார் கோயிலுக்கு பின்பக்கம் நிற்கிறேன். இதில் இந்த பக்கத்தில் நடியாட்டு பிள்ளையார் கோயில் பாருங்க. நல்ல காலம் இதால் நாங்கள் அடிக்கடி போய் திரிந்தாங்கள். எங்களை வெள்ளத்துறை ஊராக்கள் வந்து நடியாட்டு மக்கள் மற்ற ஏஜிலேருந்து இருக்கிறார்கள் எல்லாம் வந்து இதால் அடிக்கடி பயணிக்கிற இடம். பனை நல்ல காலமாக்கள் தப்பிட்டு வரந்தப்பா. நானும் இப்போ இதால் சந்தைக்கு போகிறக்காண்டி வந்தோடைய தான் எனக்கும் தெரியும் எப்படி விழுந்திருக்கண்டு பார்த்தீங்களோ.
மட்டுக்குள்ள ஒரு காத்தன் வந்தானே.
ம் என்னென்னு சொன்னால், நான் இப்போ அதில் விசாரித்த இடத்துல ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல் தானே பெரிய ஒரு சத்தத்தோட இந்த கரண்ட் வயருக்கு மேலெல்லாம் விழுந்து விழுந்திருக்குது. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல் நானும் இதால் முதல் முறைக்கா போய் வந்தேன்னா நல்ல காலம், ஒருத்தருக்கு மேலே விழே இல்லை. எத்தனை மக்கள் இதால் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை கொண்டு போகிறது, பள்ளி தங்களுக்கு சந்தைக்கு தேவையான பொருட்களை வாங்க போகிறது. ஒரு பிரதான வீதிலாம் இரு அமைந்திருக்கு. வெள்ள வெள்ளத்துறை நடியாட்டுக்கு பின்பக்கம் இருக்கிற வீதிக்குள்ளே, கொங்குரீட் வீதிக்குள்ளே. இதில் தெரியுறாம வந்து கீழ்ப்பகுதி இல்லை இல்லை இந்த அதனுடைய அடிப்பகுதி கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது. இந்த மேல் ப இது பகுதி பாரம் கூட பாருங்க. நல்ல நொங்கோ பனங்க நல்ல கணக்கு காய்ச்சபடியாக தான் வந்து இந்த காற்றுக்கு அப்படியே தலைப்பாரம் கூடி தான் முடிஞ்சிருக்கு போட. ஏன்னா இந்த இவ்விடத்துல இருக்கிற பனைன்ற மொத்தத்தை விட கீழ்ப்பகுதி வந்து முறிஞ்ச பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மெல்லிசாக இருக்குது.